அவங்க குழந்தையெல்லாம் எங்க படிக்கிறதுன்னு பட்டியல் வெளியிடுவோம். நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல வியாபாரத்துக்கு ஹிந்தி சம்ஸ்கிருதம் இருக்கும். உங்க குழந்தைகள் படிக்கிற உங்க வீட்டுக்குள்ள மும்மொழி கொள்கை நாலு மொழி கொள்கை வரும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை விவசாயி, ஏழை தொழிலாளி தமிழன் அவனோட குழந்தைக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா? அதை தடுப்பீங்களா? எவ்வளவு பெரிய தீய சக்திகள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இப்ப இந்த அரசாங்கம். ஹிந்துத்துவ சித்தாந்தம்னே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த வார்த்தை சொன்னாதான் அவங்களுக்கு ஒன்றும் புரியும், இல்லை எரியும். மோடிஜி பதினாலு பதினைந்து ஆண்டுல அவர் போன அந்நிய சுற்றுப்பயணம் ஐம்பத்தி மூணு நாள். அதை விட ஒரு நாள் கூட போயிருக்காரு டாக்டர் மன்மோகன் சிங். ஆனா இது வெளியில தெரிஞ்சது, மன்மோகன் சிங் போனது யாருக்குமே தெரியல. உண்மையிலேயே திரு மு கருணாநிதி அவர்கள் மீது இந்த திமுக காரங்களுக்கு, இந்த அரசாங்கத்திற்கு அமைச்சர்களுக்கு மரியாதை இருக்குன்னு சொன்னா, நான் மானமுள்ள தமிழன், என் குழந்தை ஹிந்தி படிக்காது, என் வீட்டுல எல்லாரும் சமச்சீர் கல்வியில சேர்ப்பேன் சொல்ல சொல்லுங்கிறேன். நான் முத முத ஒரு முதலமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி நீக்கம் செய்யப்பட்டார்னா அது கருணாநிதி தான். அந்த மாதிரியா நீதி போதனைய கழுத்து திருகி கொன்னதே திராவிடியன் ஸ்டாக்கோட செயல்பாடு. அதாவது சமூக சீர்கேட்டுக்கே திராவிடியன் ஸ்டாக் காரணம். இவர்களுடைய ஆட்சி வந்த பிறகுதான் தமிழகத்துல நீதி நேர்மையோடு இருக்க வேண்டும்ங்கிற எண்ணமே மறைந்து வருகிறது.
அடங்க மறுப்போம், அத்துமீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் அப்படின்ட்டு போட்டிருக்காரு.
கூட்டணிக்காக அடங்கி போவோம், அத்துமீற மாட்டோம் அப்படிங்கிறதான் திருமாவளவனோட குரலே. கரூர்ல நம்ம மாநில செயற்குழு கூட்டத்தும் பொழுது வந்து கோஷம் போட்டவங்களை எப்படி அவங்களை கவனிச்சு அனுப்பணுமோ அப்படி அனுப்பினோம். என்ன அதே மாதிரி மயிலாடுதுறையிலையும் அன்னைக்கு மாநில தலைவர் சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு முன்னாடி கலாட்டா பண்ண விடுதலை சிறுத்தைகள்லாம் கவனிச்சு அனுப்பி கொடுத்தோம். அதனால இப்பெல்லாம் அடங்கி தான் போயிருக்காங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஹெச்.ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்து பாஜகவில உறுப்பினர் சேர்க்கைக்கு முன்னாடி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை சந்திச்சிருந்தீங்க. இப்ப சேர்க்கைக்கு பிறகு அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கீங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்கீங்க. இந்த சந்திப்புக்கு பின்னணி என்ன சார்?
அதாவது தமிழ்நாட்டில் மாநில தலைவர் இல்லாத காலகட்டத்தில் கட்சியை வழிநடத்துறதுக்கு என் தலைமையில் ஆறு மெம்பர் குழு போட்டிருக்காங்க. ஆகவே சீனியர் லீடர்ஸை பார்த்து அவங்களோட வாழ்த்து பெறுவதற்கும் வழிகாட்டுதல் பெறுவதற்குமாக பார்த்துட்டோம்.
அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போதும் அவர் போனதுக்கு பின்னாடியும் சரிதான், உள்கட்சி பூசல் வந்து பாஜகல இருக்கு, சீனியர் லீடர் அப்புறம் ஜூனியர் லீடருக்குள்ள தகராறுகள் நடக்குது, பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்போ நீங்க அண்ணாமலை அவர்கள் ஜனவரில இருந்து ஒரு ஒரு ஊர்ஜிதமான ஒரு வழியில போவாரு, இன்னும் ஸ்ட்ராங்கா அவர் வந்து அவரோட பயணத்தை வந்து தொடர போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க இந்த மாதிரி கட்சிக்குள்ள நடக்கிற இந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணணும் அப்படின்றத ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க?
ஒரு விஷயம், பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஒரு தனி நபர் வழி நடத்துகிற கட்சி இல்லை. இதுக்கு ஒரு கோர்ட்டி கமிட்டி இருக்குது. அந்த மையக்குழு முடிவு எடுக்கும். ஆனால் அது பற்றி வெளியில் பேசக்கூடிய செயல்படக்கூடிய கடமையும் பொறுப்பும் மாநில தலைவருக்கு இருக்குது. அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஆகவே இதில் வந்து அவர் ஒரு முடிவு எடுத்தார், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கொஸ்டினே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இப்பவும் கோர் கமிட்டி இருக்குது. என் தலைமையில் ஒரு ஆறு மெம்பர் குழு அகில இந்திய தலைவரால் போடப்பட்டிருக்கு. ஆகவே இந்த குழுவும் அந்த கோர் கமிட்டியுமா உட்காந்து நாம் என்னென்ன திட்டம் செயல்பாடு அப்படிங்கிறத விவாதித்து செயல்படுவோம். அதனால் இதுக்கு முன் இதுக்கு பின் கிமு கிபி அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ கட்சிக்குன்னு ஒரு நிலைப்பாடு, அது தொடர்ந்து செயல்பாடு.
பிரதமருடைய ஸ்ரீ பள்ளிகள் அப்படின்றது இருக்கு. இதுல மத்திய அரசு வந்து தமிழகத்திற்கு உண்டான ஃபண்ட்ஸை வந்து கொடுக்கல அப்படின்ட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அதே நிலையில தற்போது அவர் வந்து இந்த நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல அவர் வந்து தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவரையும் சந்திக்க போயிருக்கார். சோ எதனால மத்திய அரசு முருகானந்தம் அவர் வந்து சந்திக்க போயிருக்கார், அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சந்திக்க போயிருக்கார்?
யாரு சந்திக்கிறார்? அவர்கள் யாரு? இப்போ இந்த திராவிட புரட்டு இல்லை இவர்களோட உருட்டு, இதில் இதுவும் ஒன்று. ஏன்னு சொன்னால் ஒரு இருபது விதமான திட்டங்களுக்கான நிதி கல்விக்காக மைய அரசு கொடுக்குது. நாலு நாள் முன்னாடி சட்டமன்றத்தில் சட்டமன்றம் நடக்கும் பொழுதே திரு அன்பில் பொய்யாமொழி அவர்கள் நாற்பத்தி நாலாயிரம் ரூபா கல்விக்காக செலவாயிருக்கு, நாற்பத்தி நாலாயிரம் கோடி. இதில் தொண்ணூறு சதவீதம் சேலரி கொடுக்கறதுக்கே அப்படி. அப்போ அந்த தொண்ணூறு சதவீதத்தில் நாற்பதாயிரம் கோடியில் இந்த ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி பல்ல, அதனால சம்பளம் போட முடியலன்னு எவ்வளோ பெரிய ஒரு என்ன தில்லாலங்கடி வேலைன்னு சொல்லாமா? இது ஆசிரியர்களை தூண்டி விடுறதுக்காகவா இல்லை பொதுமக்களை தூண்டி விடவா? இதுவே பொய்யான விஷயம். சரி, இந்த ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி எதற்கானது? ஏற்கனவே இருபத்தி மூணு மார்ச்சில் அன்றைய முதன்மை செயலாளர் திரு சிவதாஸ் மீனா அவர்கள் மத்திய பள்ளி கல்வி செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கார். இந்த மாதிரி பிஎம் ஸ்ரீ ஸ்கீமில் மாநில அரசு விரைவில் சேரும், அதுக்கான கமிட்டி நாங்கள் போட்டிருக்கோம், அது அது அதனுடைய அறிக்கை கொடுக்கும், நாங்கள் இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்து இடுகிறோம் அப்படின்னு கமிட்டி பண்ணியிருக்காங்க. இந்த ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடிங்கிறது மாநிலத்துக்கான கல்வி நிதி உதவி இல்லை, இது அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கான தொகை. பிஎம் ஸ்ரீ திட்டம் என்ன? பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களில் வந்து கட்டிடங்கள் புதுப்பிக்கிறது, அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு வசதிகளை பலப்படுத்துறதுக்கு அதுக்காக மத்திய அரசு கொடுக்கிற திட்டம். அதுக்கு தேசிய கல்விக் கொள்கையில் உறுப்பினராக நாம இருக்கணும். அதுக்கும் கமிட் பண்ணிட்டு நாங்க அதுல சேர மாட்டோம்னா அப்ப இந்த நிதி வர முடியாது. என்ன
அவங்க கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நாங்க செயல்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கட்டும், இந்த நிதி வரணும்னா அது என்ன, அந்த திட்டத்துல முத நாம சேரணும். அதுக்கு எம்ஓஇ நீங்க சைன் பண்ணவே இல்லை. அப்போ ப தமிழ்நாட்டுல பல பள்ளிகள்ல மரத்தடியில கிளாஸ் நடக்குது, கட்டடமே குழந்தைகள் மேல இடிஞ்சு விழுந்துருமோன்ற நிலை இருக்கு. அதையெல்லாம் செப்பனிட வந்து உள்கட்டமைப்பு வசதியை பலப்படுத்த ஒரு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க தான் பள்ளி கல்வி மாணவர்களுக்கு துரோகம் செய்யுதுங்கிற நான் இந்த தமிழ்நாடு அரசாங்கம். ஏன் நிதியை வாங்கி அதை செய்யக்கூடாது? ஆகவே அந்த இதுல எம்ஓஐ சைன் பண்ணுங்க, ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி அடுத்த நாள் வந்துடும். அதனால உங்களுடைய பொய் புரட்டுக்கள் அதை ஒரு பக்கம் வைங்க. ரெண்டாவது, இதுக்கு என்ன காரணம் சொல்றீங்க தேசிய கல்விக் கொள்கைக்கு ஹிந்தியை திணிக்கிறதுன்னு? எண்பத்தி ஐந்துல இந்த தேசிய கல்விக் கொள்கை எல்லாரும் நியூ எஜுகேஷன் பாலிசிங்கிற வார்த்தை பயன்படுத்துறோம், அது இல்லை. It is national education policy, அதுதான் என்இபிங்கிறது. அந்த தேசிய கல்விக் கொள்கை வந்தது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல திரு ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கிறது. அதுல ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் மூன்றாவது மொழின்னு இருந்தது. அந்த காங்கிரஸ் அரசாங்கத்துல பத்து வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள இருந்தது. ஆனால் காங்கிரஸ் அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட அந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி ஆர் சம்ஸ்கிருதங்கிறதுல நாம தான் மாற்றம் கொண்டு வந்தோம். திரு கஸ்தூரி ரங்கன் கமிட்டி ரிப்போர்ட்டின் அடிப்படையில் நாம் அதுல any one of the Indian languages, அதாவது தாய்மொழி ஆங்கிலம், அது தவிர any one of the Indian languages. அதுல உங்களுக்கு என்ன ஆட்சேபனை?
இப்ப பொன்முடி அவர்கள் கூட இரண்டு மொழி எங்களுக்கு போதும் அப்படின்னு.
ஆ இரண்டு மொழி எங்களுக்கு போதும்னு பொன்முடி சொன்னதுதான் நான் டிஸ்பியூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் மும்மொழி நாலு மொழி கொள்கை இருக்கு. ஹிந்தி இருக்கு உங்க கொள்கையில, உங்க குடும்பத்துல வந்து சம்ஸ்கிருதம் இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு தடவை நாற்பது திமுக முன்னணி தலைவர் நடத்துகிற பள்ளிக்கூட பட்டியலே வெளியிட்டிருக்கேன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதுல பிரதானமா முதலமைச்சர் அவர்களோட குடும்பம் நடத்துகிற சன்ஷைன் பள்ளிக்கூடம் இருக்கு, அவரோட மகள் நடத்துகிற பள்ளிக்கூடம். அதுல ஹிந்தியும் சம்ஸ்கிருதமும் இருக்கா இல்லையா? சரி, அந்த மாதிரி ஆற்காடு வீராசாமி அவர்கள் குடும்பம், டி ஆர் பாலு அவர்கள் குடும்பம், துரைமுருகன் அவர்கள் குடும்பம், எல்லா குடும்பங்களும் நடத்துகிற பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம். அதுல ஹிந்தி இருக்கு, சம்ஸ்கிருதம் இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் இன்னைக்கு ரெண்டு நாள் முன்னாடி என்னோட பத்திரிகையாளர் கூட்டத்தின் மூலமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு தகவல் கொடுக்க சொல்லி கேட்டிருக்கேன். அதாவது முதல்ல சென்னை கார்பரேஷன் எடுத்துக்குவோம். இங்க இருக்கின்ற எம்எல்ஏக்கள், இதுல இருக்கிற அமைச்சர்கள், இந்த கார்பரேஷனுக்குள்ள இருக்கிற பகுதி செயலாளர்கள், திமுக, மதிமுக, விசிக இந்த மாதிரி அந்த கூட்டணியில இருக்க காங்கிரஸ், அந்த கூட்டணி கூட கார்பரேட்டர், அவங்க குழந்தையெல்லாம் எங்க படிக்கிறதுன்னு பட்டியல் வெளியிடுவோம். நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல வியாபாரத்துக்கு ஹிந்தி சம்ஸ்கிருதம் இருக்கும். உங்க குழந்தைகள் படிக்கிற உங்க வீட்டுக்குள்ள மும்மொழி கொள்கை நாலு மொழி கொள்கை வரும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை விவசாயி, ஏழை தொழிலாளி தமிழன் அவனோட குழந்தைக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா? அதை தடுப்பீங்களா? எவ்வளவு பெரிய தீய சக்திகள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இப்ப இந்த அரசாங்கம். நீங்க என்ன பண்ணணும்? உண்மையிலே இவர்கள் வந்து கொள்கை பிடிப்பு இருக்குன்னு சொன்னா, உண்மையிலேயே திரு மு கருணாநிதி அவர்கள் மீது இந்த திமுக காரங்களுக்கு, இந்த அரசாங்கத்திற்கு அமைச்சர்களுக்கு மரியாதை இருக்குன்னு சொன்னா, நான் மானமுள்ள தமிழன், என் குழந்தை ஹிந்தி படிக்காது, என் வீட்டுல எல்லாரும் சமச்சீர் கல்வியில சேர்ப்பேன் சொல்ல சொல்லுங்கிறேன். நான் என்ன மோசடி பேர் வழிகள்! இதை ம ஜனரஞ்சகமான இயக்கமாவே நடத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தயாரா இருக்கு. We will thoroughly expose these anti-Tamil gangங்கிறேன் நான். அந்த வார்த்தையை நான் அறிந்தே பயன்படுத்தினேன். It is anti Tamil gang. இந்த சர்க்காரும் சரி, திமுகவும் சரி, நீங்க தமிழ் விரோதிகள். உங்க குழந்தைகள் பூரா படிக்கும், ஆனா ஏழை தமிழன் குழந்தை அவன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க கூடாதா? அவனுக்கு வாய்ப்பு ஏற்படுத்த மாட்டீங்களா? அதுவும் என்ன சொல்லியிருக்கோம், any of the Indian language. அங்க கிருஷ்ணகிரி தருமபுரி பார்டர்ல இருக்கிற குழந்தைகள் கன்னடம் பேசுகிற குழந்தைகள் இருக்கும், படிக்கட்டும். இங்கே கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த பகுதியில் இருக்கிற குழந்தைகள் மலையாளம் படிக்கணும்னு நினைக்கும், படிக்கட்டும். இங்கே மெட்ராஸ்லேருந்து இங்கே இருக்கிறதுல பெருவாரியான இடங்கள்ல தெலுங்கு பேசுகிற குழந்தைகள் இருக்கு, தெலுங்கு படிக்கட்டும். உங்களுக்கு என்னையா வந்தது, அதையும் தடுக்கிறீங்க? என்னைக்குமே ஒரு கல்வியை தடுக்கிறேன், ஒருத்தர் ஒன்று கத்துக்கிறத தடுக்கிறேங்கிறதே சமூக விரோத செயல். அதை இந்த திமுக அரசு செய்ய வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன்னா, ரெண்டாவது பதினாறாயிரம் ஸ்கூலுக்கு உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு மத்திய அரசாங்கம் உதவ தயார்.
இந்த ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடிங்கிறது அந்த திட்டத்துக்கானது. அதுக்கு நீங்க மெமராண்டம் ஆஃப் அசோசியேஷன் கையெழுத்து போட்டால்தான் அது வரும். இல்லைன்னா அனாவசியமா மத்திய அரசாங்கத்தை நீங்க குறை சொல்றதை அனுமதிக்க முடியாது. நீங்க தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகளின் எதிரிகள், விரோதிகள் அப்படிங்கிறத நாம நிச்சயமா எக்ஸ்போஸ் பண்ணுவோம்.
கையெழுத்து போடாததுக்கு காரணம்
போலித்தனம். நாங்கள் ஹிந்திக்கு எதிரானவர்கள்னு நம்ம ஒன்றும் திணிக்கலையே, அதுல ஹிந்திங்கிறதே சொல்லலை. திரு கஸ்தூரிரங்கன் கமிட்டியில தான். ஆனா ராஜீவ் காந்தி இருந்தப்ப ஹிந்தின்னு தான் இருந்தது. அது தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களோடு மந்திரி சபையில பங்கு பெற்றார்கள். டூ ஜி எல் மாதிரியான ஊழல் பண்றதுக்காக அதுல இருந்தாங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழர்கள் விரோத, ஏழை தமிழ் மக்கள் விரோத நிலைப்பாட்டை பாரதிய ஜனதா கட்சி எக்ஸ்போஸ் பண்ணும்.
ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு போய் முதலீடுகளை ஈர்க்க போயிருக்காரு. அப்ப வந்து பாஜக நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க, முதலீட்டை ஈர்க்க போனவர் வந்து டூர் போறாரு, சைக்கிள் ஓட்ட போறாரு அப்படின்ட்டு. அதுக்கு என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, பிரதமர் அவர்கள் கூட தான் வெளிநாட்டுக்கு போனாரு, அவர் என்ன முதலீட்டை வந்து ஈர்த்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு கேட்க.
நீங்க பிரதமருங்கிற பொசிஷன் இப்ப வந்து உக்ரைனுக்கு போனார், முதலீடு இருக்குன்னு சொன்னாரா? இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி திசை தெரியாத கொள்கைகளை கொண்டு ஆட்சி நடந்தது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரை. இந்த நாட்டுக்கான அச்சுறுத்தல்கள் பற்றி அவர்கள் கவலையே படலை. ஆனா பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடு, ஒரு காலத்துல இருதுருவ நாடுகள் அமெரிக்காவும் ரஷ்யாவும், இந்தியா மாதிரியான நாடு நாம அணிசேரா நாடுகள்னு வச்சிருந்தோம். அதனால அப்ப அப்பவே ஜனசங்க தலைவராக இருந்த டாக்டர் பல்ராஜ் மத்தோக் சொல்லியிருக்கார், அணிசேரா நாடுன்னு சொன்னா நண்பர்களே வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியா இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இருந்த குழப்பங்கள் இல்லாம இன்னைக்கு அமெரிக்கா போன்ற நாட்டினுடைய அரசியல் தலைவர்களே என்ன சொல்றாங்க, உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த முடியும்னா இந்தியாவால முடியும். ஆகவே ஒரு பிரதமர் போறதுங்கிறது ராஜ்ய உறவுகள் ரீதியிலானது. ஒரு நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் இருக்கின்ற உறவுகளை சீராக வச்சுக்கிறதுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கு. அதோட மட்டும் இல்லை, மோடிஜி பதினாலு பதினைந்து ஆண்டுல அவர் போன அந்நிய சுற்றுப்பயணம் ஐம்பத்தி மூணு நாள், அதை விட ஒரு நாள் கூட போயிருக்காரு டாக்டர் மன்மோகன் சிங். ஆனா இது வெளியில தெரிஞ்சது, மன்மோகன் சிங் போனது யாருக்குமே தெரியல. ஆகவே இவங்க அனாவசியமா இல்லாத பிரச்சனை இருக்கிற மாதிரி பூதாகாரமா இது பண்றாங்க. நாம மூலதனத்தை ஈர்க்கன்னு போகல. நீங்க பாத்தீங்கன்னா பல பிஜேபி மாநிலங்கள் அந்த மாநிலத்திலே நடத்துறாங்க. குஜராத்தோ மத்திய பிரதேசோ யூபியோ, அவங்க அங்கேயே முதலீட்டாளர்கள் மாநாடு, அங்க வருது முதலீடு ஈர்க்கப்படுது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக்கு துபாய்க்கு போனாரா முதலமைச்சர்? எத்தனை ஆயிரம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு? இப்ப வரைக்கும் நம்ம தமிழக முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போய் அங்க இருக்கிற தூண்களுக்கு முன்னாடி எல்லாம் குடும்பத்தோடு நின்று படம் எடுத்துண்டு ஜாலியாக கூலிங் கிளாஸ் போட்டு சைக்கிள் ஓட்டிண்டு பண்ணட்டும், அதுக்காக போறேன்னு சொல்லட்டும். இது ஜாலி சுற்றுலா, மனைவியோடு குடும்பத்தோடு போயிருக்கேன் சொல்லட்டும். அதை விட்டுட்டு முதலீடு இருக்கேன்னா இன்னி வரைக்கும் வந்திருக்கிற செய்தியே வெறும் நானூறு கோடி ரூபாய்க்கு. இதுக்கு செலவானதுக்கு வட்டிக்கு கட்டுமா அப்படின்னு தெரியலை எனக்கு. ஆகவே இதெல்லாம் தேவையில்லாத எக்ஸசைஸ். இது என்னன்னு சொன்னா, இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கின்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. நான் யார் புலி யார் பூனைன்னு சொல்ல விரும்பலை.
ஸ்டாலின் அவர்கள் போனதற்கு திமுகவினர் என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளவு நாள் வந்து ரஷ்யா ஸ்டாலினை தான் எல்லாரும் பார்த்தாங்க, இன்னைக்கு வெளிநாட்டுல வந்து திராவிட ஸ்டாலினை பார்க்க போறாங்க அப்படின்ட்டு.
என்ன பண்றது, இவங்க அதுக்கு கூட அடையாளம் தனக்கு காணணும்னா ரஷ்ய ஸ்டாலினை பத்தி பேச வேண்டிய ஒரு அவலம் இருக்கு இல்லையா? அகநானூறு புறநானூறு, அதுல வரக்கூடிய மன்னர்கள் கவிஞர்கள் அதை பத்தியெல்லாம் இப்ப பேசல. ரஷ்யால இருந்த ஒரு அதுவும் கம்யூனிஸ்ட் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளை கொலை பண்ணி தான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் அவங்க சித்தாந்தத்தையே கொண்டு வர முடிஞ்சுது. ஆகவே அந்த மாதிரியான குற்றம் செய்தவர்கள், சமூக விரோதமாக நடந்துட்டவங்க பேரெல்லாம் சொல்லிக்கணும், சொல்லிக்குங்க.
இப்போ திமுகல ஜெகத்ரட்சன் அவர்கள் மேல தொள்ளாயிரம் கோடி அபராதம் வந்து போடப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல திமுகவினர் அவருக்கு வந்து கலைஞர் விருதும் வந்து கொடுக்குறாங்க. இந்த இரண்டு நிகழ்வையும் எப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை, திமுகவில் விருது வாங்கணும்னா என்னென்ன தகுதிகள் வேணுங்கிறத எக்ஸ்பிளிசிட்டாக அவங்க நமக்கு தெரிவிச்சிருக்காங்க.
அந்த கலைஞர் விருது அப்படின்ட்டு கொடுத்திருக்காங்களே, அது
அதுக்கு ரொம்ப பொருத்தமானது. ஊழல் பண் ஊழல் பண்ணால் கருணாநிதி விருது தான் கொடுக்கணும்.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னா சர்க்காரியா கமிஷன் முத முத ஒரு முதலமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி நீக்கம் செய்யப்பட்டார்னா அது கருணாநிதி தான். எம்ஜிஆர் அவர்கள் ஊழல் புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் தான் டிஎம்கே அரசாங்கம் எழுபத்தி ஆறில் நீக்கப்பட்டது. அதனால் அப்போ அந்த சர்க்காரியா கமிஷன்லேயும் D M K government scientifically looted the state of தமிழ்நாடுன்னு சொல்லியிருந்தாங்க. விஞ்ஞானபூர்வமாக ஊழல் பண்ண காரணகர்த்தா அவர் பேரில் விருது வைக்கிறதானே பொருத்தம்.
ஆனா அதே அதே தான் கேட்கிறேன். கலைஞர் அவர்களை வந்து எல்லாருமே விஞ்ஞான ஊழல்வாதி அப்படின்ட்டு சொல்ற கரப்ஷன் கிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க, ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் இந்த மாதிரி கோட் கொடுத்துட்டு, ஆனா பாஜக வந்து அவரோட நாணய வெளியீட்டு விழாக்கு போறதுல தவறு இல்லை. அங்க போய் அவரை இவ்வளவு புகழ்ந்த ராஜ்நாத் சிங் அவர்களா இருக்கட்டும், எல்லாரும் பேசுறதுக்கான தேவை இருக்கு. இந்த மாதிரி ஒரு தலைவரை பார்த்தது.
இல்லை, நாம் ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறோம், அவரை பற்றி ரெண்டு வார்த்தை நல்லது பேசுறதுங்கிறது அது சமூக நாகரிகம். அதுக்கு மேலே அதை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது.
விருதுநகர் அருப்புக்கோட்டையில நேத்து பார்த்தோம், டிஎஸ்பி காயத்ரி அவர்கள் வந்து ஒரு போராட்டத்துல ஈடுபடும் போது அவங்க மேல தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதல் பண்ணவங்களையும் வந்து கைது செஞ்சிருந்தாங்க. இந்த நிகழ்வுக்கும் வந்து சட்ட ஒழுங்கை வந்து சட்ட ஒழுங்கையும் முதலமைச்சர் அவர்களையும் வந்து குறியீடு காட்டியிருக்காங்களே.
இல்லை, ஒரு டிஎஸ்பியே தாக்கப்படுறார் இல்லையா?
அதுக்கு முன்னாடி ஒரு பெண் போலீஸ் வந்து பாலியல் அத்துமீறல் அந்த மாற்றம் நடந்தது. இதெல்லாம் ஏன் நடக்குது? நான் பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு அரசாங்கம் இம்மாதிரியான செயல்பாட்டுக்கு விரோதமானதுங்கிற எண்ணம் மக்கள் மனதிலேயோ அந்த கட்சி சேர்ந்தவர்களுக்கோ இருக்குமானால் இதெல்லாம் தவிர்க்கப்படும் அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து போதைப் பொருள் வந்து ஒரு பெரிய தவிர்க்க முடியாது அப்படின்னு மக்கள் நினைக்கிற மாதிரி வந்து கொண்டு இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? தலை சரியில்லை. ஏன்னா அறுபத்தி ஏழு நான் காரணம் இல்லாமல் வந்து குற்றச்சாட்டை அள்ளி வீசுறதெல்லாம் கிடையாது. அறுபத்தி ஏழுல நான் ஆறாவது வரேன். அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபார்ம்னு இருந்தது. அது அறுபத்தி ஏழுல தான் அது ஆறாவது அப்படின்னாங்க. அன்னைக்கு முத நாள் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்ற வர மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன், நீதி போதனை அப்படின்னு வகுப்பு இருந்தது. இந்த திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் கேஷுவாலிட்டி என்ன தெரியுமா? நீதி போதனை வகுப்புகள் ரத்து. அந்த நீதி போதனை பாடம் பாடம்லாம் எடுத்துட்டு இருந்த ஆசிரியர்கள் அவங்க படிக்கிற காலத்துல சரித்திரம் படிச்சா சரித்திர ஆசிரியர், படிக்கிற காலத்துல மேத்மேட்டிக்ஸ் படிச்சா மேத்மேட்டிக்ஸ் டீச்சர், அந்த மாதிரியா நீதி போதனைய கழுத்து திருகி கொன்னதே திராவிடியன் ஸ்டாக்கோட செயல்பாடு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு இருந்ததை எடுத்தது யாரு? அப்புறம் அப்பா அம்மாவை கொண்டு ஓல்டேஜ் ஹோம்ல சேர்க்காம எப்படி இருப்பான்? ஏன்னா ஐம்பத்தேழு வருஷம் ஆச்சுல நீங்க ஆட்சிக்கு வந்து, அவனுக்கு அப்பா அம்மா எல்லாம் வயசாயிருக்கும், நீங்க வந்ததுக்கப்புறம் பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் அப்படித்தான் நடக்கும். அதாவது சமூக சீர்கேட்டுக்கே திராவிடியன் ஸ்டாக் காரணம். இவர்களுடைய ஆட்சி வந்த பிறகுதான் தமிழகத்துல நீதி நேர்மையோடு இருக்க வேண்டும்ங்கிற எண்ணமே மறைந்து வருகிறது. அதனால அதை வந்து நம்ம சொல்லலாம்.
ஆனா அவங்களோட கூட்டணி கட்சியாக இருக்கும் விசிகாவில திருமாவளவன் அவர்கள் செப்டம்பர் மாதத்துல இருந்தே ஒவ்வொரு இடத்துக்கும் போய் இந்த மது, அதுக்கப்புறமா போதை இது தொடர்பான எதிர்ப்பு போராட்டத்தை வந்து பெண்கள் வைத்து ஒரு மாநாடு வந்து அக்டோபர் இரண்டாம் தேதி நடக்க நடத்த போறாரு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. சோ அதற்கான ஒரு சுற்றுலா மாதிரி இப்ப போய் சுற்றுப்பயணம் போய் அதை வந்து பார்க்க போறாரு. சோ கூட்டணி கட்சிகள் இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க.
இல்லை, அதுவே எந்த மாதிரிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இப்போ முத்தமிழ் கடவுள் முருகனுக்கு ஒரு மாநாடு நடந்ததா? அந்த மாநாட்டுல போய் பேசின சீஃப் கெஸ்ட் யாரு? இங்கிருந்து மாண்பு முதலமைச்சர் வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசுகிறார். ஆனால் அங்கே போய் சனாதன ஹிந்து தர்மம் அது டெங்கு மலேரியா கொசு மாதிரி, அதை விஷமருந்து அடித்து கொன்னுடணும், அதை தடுக்கப்படாது, அழிக்கணும் அப்படின்லாம் பேசின ஒரு ஹிந்து விரோதியை வச்சுருந்த க முருகனுக்கு மாநாடா? அது மாதிரிதான் இது. படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலுங்கிற மாதிரி. விடுதலை சிறுத்தைகள் முதல் அவங்க கட்சியில யாருன்னு தண்ணி போட்டவன் கூட்டத்துல முன்னாடி வந்து உட்காராத, கலாட்டா பண்ணாதன்ற அதை சொல்லுங்க முத.
அது செய்யணும். அதுதான் ஒரு சமூக தலைமைக்கு அழகு. அதனால அது திருமாவளவன் என்னைக்காவது செய்யறாரா என்ன? செய்யறது இல்லை. ஆனா என்ன, இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவுக்கு அப்புறம் மக்கள் மனசுல அந்த சாராயத்துக்கு எதிரான ஒரு இது ஏற்பட்டிருக்கு, தாக்கம். அதை பயன்படுத்துறதுக்கான ஒரு அனதர் பொலிட்டிக்கல் டிராமா. முத்தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்தின ஹிந்து விரோத அறநிலைத்துறை மாதிரி கோவில் பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு அது ஒரு வழி. ஏன்னா மாநாட்டுக்கு இவங்க வந்து வாழை மரம் கட்ட எவ்வளோ ரூபாய் எடுத்திருக்காங்க, தோரணம் கட்ட எவ்வளோ எடுத்திருக்காங்க, அதெல்லாம் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதை பார்த்து நான் வெளியிடக்கூட செய்வேன்.
மாதிரி திருக்குறள் மாதிரி திருமாக்குறள் அப்படின்ட்டு அடிக்கடி திருமாவளவன் அவர்கள் பதிவு போடுவாரு. அதுல வந்து சமீபத்துல ஒரு குறள் வந்து போட்டிருந்தாரு, அடங்க மறுப்போம் அத்து மீறுவோம் திமிரி எழுவோம் திருப்பி அடிப்போம் அப்படின்ட்டு போட்டிருக்காரு.
இல்லை, இது ஏற்கனவே சொன்ன பழசு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. கூட்டணிக்காக அடங்கி போவோம், அத்து மீற மாட்டோம் அப்படிங்கிறது தான் திருமாவளவனோட குரலே. என்ன, ஏன்னா அடங்குமுறை அத்துமீறுவெல்லாம் ஏற்கனவே பேசினது. இதை பேசி வந்தவங்களை கரூர்ல நம்ம மாநில செயற்குழு கூட்டத்தும் பொழுது வந்து கோஷம் போட்டவங்களை எப்படி அவங்களை கவனிச்சு அனுப்பணுமோ அப்படி அனுப்பினோம். என்ன, அதே மாதிரி மயிலாடுதுறையிலையும் அன்னைக்கு மாநில தலைவர் சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு முன்னாடி கலாட்டா பண்ண விடுதலை சிறுத்தைகள்லாம் கவனிச்சு அனுப்பி கொடுத்தோம். அதனால இப்பெல்லாம் அடங்கி தான் போயிருக்காங்க. அவர் சொல்றாரு, நான் வேற வழி இல்லை, ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கணும்னா அடங்கித்தான் போகணும்னு. அதனால அதுதான் அவரோட புது குரலா எழுதணும்.
ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் வந்து இந்த சாதி ஒழிப்புக்கு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு நீதிபதியாக இருக்கும் சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சாதி இந்த விஷயத்தெல்லாம் நீங்க வந்து எதிர்க்கணும் அப்படின்ட்டு அதற்கு சகிப்புத்தன்மை தான் வேணும், சாதி ஒழிப்புக்கு சகிப்புத்தன்மை தான் தேவை அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
இந்த விஷயத்துல நான் சுவாமி விவேகானந்தர் மதத்தை பற்றி பேசினதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவர் நீதிபதி சுப்பிரமணியம் அவர்களோட கருத்து சரி. ஏன்னா முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்களுடைய அந்த அறிக்கையை அன்னைக்கே நான் அப்போஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் விவேகானந்தர் சொல்கிறாரு, மத சகிப்புத்தன்மைன்னு நான் ஏற்றுக்க மாட்டேன். என்ன, ஏன்னா ஹிந்து மதத்தில் we have got acceptance, not tolerance. நாம் யாரையுமே வந்து மறுக்கிறது இல்லை. காரணம், நம்ம இதுவே என்ன வேதாந்தம் என்ன சொல்லுது? The man travels from the lower truth to the higher truth. எதுவுமே பொய்ன்னு சொல்ல நம்ம.
வந்து ஆன்மீக கருத்தை ஒருத்தர் சொல்லி இருக்கலாம், ஒரு கடவுள் சொல்லி இருக்கலாம். ஆனா நம்ம அதை நெகேட் பண்ணலை. ஆனா என்ன சொல்றோம் நம்ம? சாதாரண உண்மையிலிருந்து மனிதன் பேருண்மையை நோக்கி, man travels from lower truth to the higher truth. அதனால இந்த ரிலீஜியஸ் டாலரன்ஸ் அல்லது ஜாதி சகிப்புத்தன்மைனே சொல்லணும், ஏற்புடைமை, எல்லாரும் நண்பர்கள், அந்த மாதிரியான ஏற்புடைமை வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஹிந்துத்துவ சித்தாந்தம்னே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த வார்த்தை சொன்னாதான் அவங்களுக்கு ஒன்றும் புரியும், இல்லை எரியும் என்ன, அதனால நம்ம அதையே பயன்படுத்தலாம். ஆகவே நீதிபதி சுப்பிரமணியம் அவர்களுடைய கருத்து சரி.
ஆனா ஒரு சகிப்புத்தன்மை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பிற்படுத்தப்பட்டோருக்கெல்லாம் நடக்கும் அந்த அநீதியை அவங்க இன்னும் சகித்துட்டே இருக்கணும் அப்படின்ற அர்த்தத்துல அது வருதுன்னு சொல்லப்படுது.
நான் என்ன சொல்றேன், இன்டர்பிரிட்டேஷன் எப்படி வேணா சொல்லலாம். அதனால தான் சொன்னேன் சகிப்புத்தன்மைங்கிறதே நான் ஏற்றுக்கலன்னு. இப்போ நம்ம பஸ்ஸில் போகிறோம், இந்த இந்த ரவுடியன் ஸ்டாக்கு முழு தண்ணியோட பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறான். அப்போ நம்மளால் சகிச்சிக்க முடியாது. இருந்தாலும் பொது பஸ்ஸில் போகிறோம், அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கவன் தண்ணி அடித்தானா நம்ம அதை பொறுத்துக்கிறோம் இல்லையா? அப்போ நமக்கு அது பிடிக்கலை, இருந்தாலும் பொறுத்துக்கிறோம். அந்த மாதிரி ஆகிடும் சகிப்புத்தன்மைன்னு சொன்னால். நான் அதனால தான் சொல்கிறேன், எல்லாரையும் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்வோம்.
அதே மாதிரி நீதிபதி சுப்பிரமணியம் அவர்கள் இன்னொரு விஷயத்த என்ன சொல்றாருன்னா, இவருடைய அதாவது ஜஸ்டிஸ் சந்திரனுடைய அறிக்கைக்கு அப்புறமா தான் நான் வந்து பொட்டுடுறதை வந்து இப்போ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன், பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்ற மாதிரி அவர் குறிப்பிடுறாரு.
Good development. காரணம் என்னன்னா, இந்த வைரம் வைரத்தை வெட்டும். வைரத்தை வெட்டுறதுக்கு வேற எந்த மெட்டலோ மெட்டீரியலோ இருக்க முடியாது. நீங்கள் என்ன சொல்லப்போனால், இந்த பாறைகளை பிளந்து கனிம வளங்கள்லாம் இது பண்ணுறதுக்காக கூட அது டைமண்ட் பிட்டுன்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வைரம் தான் வைரத்தை வெட்டும். அவர் வந்து ஹிஜாப் அணியறதை பற்றி ஒன்றும் பேசலை, சிலுவை போடுறதை பற்றி பேசலை, பொட்டு வைக்கிறத பற்றி பேசினா that is the reaction. இது வந்து ஏதோ ஒரு தனி நபர் நீதிபதியாக இருக்கிறவர் சொன்னார்னு எடுத்துக்க மாட்டேன். அதுதான் reaction of the public mood.
Sir, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.